இந்த ரேட்டுக்கு யாருமே தமிழ்நாட்டிலே கொடுக்க முடியாது.
ம் ம்
இதுவும் பார்த்தீங்கன்னா full and full Tata material use பண்ணுறோம் நம்ம.
ஓகே.
நீங்கள் மலையிலேயே பார்த்தீங்கன்னா வெளியே போட்டு வச்சிருந்தாலும் 25 வருஷம் சாலிடாக இந்த விஷயம் வரும்.
பண்ணை வீடியோ நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, முட்டை கோழிகளுக்கான கேஜ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது வந்து திருவண்ணாமலை மாவட்டம் போலூர்ன்ற ஊரில் வந்து முட்டை கோழிங்க வளர்க்கக்கூடிய கேஜ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து ஆட்டோமேட்டிக் ட்ரிங்கரோட சேர்த்து ஃபீடர் எல்லாமே சேர்த்து செட்டாக வந்து ஃபுல் செட்டப்போட ரெடி பண்ணி ஒரு நண்பர் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அவருடைய இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இவங்க கிட்ட வந்து எந்த மாதிரி மாடல்லாம் இருக்கு, குறைஞ்சபட்சம் எவ்வளோ கோழி இருந்து அதிகபட்சம் எவ்வளோ கோழி வரைக்கும் இவங்க இந்த மாதிரி கேஜ் செட் பண்ணி கொடுப்பாங்க, இந்த கேஜில் வந்து இவர் என்ன ரேட்டு கொடுக்குறாரு அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம்ண்ணா.
வணக்கம் ப்ரோ,
நான் உங்களை பற்றி நம்ம சேனல் கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கிங்கண்ணா.
என் பேர் தினகரன். நான் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் வட்டம் மட்டைப்பிரியூர் கிராமத்தில் இருக்கிறேன். நம்ம ஒரு 6 வருஷமா கோழி பண்ணை ரன் பண்ணிட்டு இருக்கோம். கோழி பண்ணை மட்டும் இல்லாமல் ஒரு 5 வருஷமா பார்த்தீங்கன்னா இந்த கேஜி சிஸ்டம் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா, இப்போ நம்மகிட்ட வந்து நம்ம ஒரு கோழி கூண்டோடைய கேஜ் வாங்கணும் அப்படின்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ் எவ்வளோ ரேட்டில் இருக்குண்ணா பட்ஜெட்டு?
நம்மகிட்ட 10 கோழிலேருந்து 10 கோழி குஞ்சு வளர்க்குற குண்டு வரைக்கும் இருக்கு. அதிகபட்சமாக 5000லேருந்து 10,000 எவ்வளோ வேணாலும் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகேண்ணா, இப்போ அது என்ன ரேட் வரும்ண்ணா ஸ்டார்டிங்?
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 2500 ரூபாயிலேருந்து நம்ம கூண்டு கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ.
ஓகே, 2500லேருந்து கொடுக்குறீங்க.
ஆமாம், 2500 ரூபாயே கொடுக்குறோம். இந்த ரேட்டுக்கு யாருமே தமிழ்நாட்டிலே கொடுக்க முடியாது.
ம் ம்
இதுவும் பார்த்தீங்கன்னா full and full Tata material use பண்ணுறோம் நம்ம.
ஓகே ஓகே ஓகே. எவ்வளோ நாள் வாரண்டி கொடுப்பீங்கன்னா? இப்போ நான் வாங்கிடுறேன், இது எவ்வளோ நாள் வாரண்டி கிடைக்கும்?
நீங்கள் மலையிலேயே பார்த்தீங்கன்னா வெளியே போட்டு வச்சிருந்தாலும் 25 வருஷம் சாலிடாக இந்த மிஷின் வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் டாட்டான்றதுனால நீங்கள் இந்த டாட்டா மெஷின் யூஸ் பண்ணாதான் தெரியும். எல்லாரும் பார்த்தீங்கன்னா டாட்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான குவாலிட்டியிலே ஜிஐ மெஷின் இதில் வந்து கம்பெனி இல்லாமல் ரொம்ப லோக்கல் கம்பெனிலாம் ஓட்டுவாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மெஷினுமே பார்த்தீங்கன்னா டாட்டா பஞ்சிங் இருக்கும்.
இந்த கேஜ் பற்றி சொல்லுங்கள் ப்ரோ.
நம்மகிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த குண்டு தான்.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15 கோழி குஞ்சு வளர்த்துக்கலாம். இதனோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2500 வரும். பெருவடை கட்டு சேவலுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த கோழி குஞ்சு வளர்க்க முடியல அப்படின்ற ஒரு பிரச்சனையே கிடையாது. இந்த கேஜில் போட்டிங்கன்னா கோழி குஞ்சு 100% காப்பாற்றிடலாங்க. சரிங்களா?
ஓகே
அது மட்டும் இல்லாமல் இதனுடைய ஸ்டாண்டும் சரி, அதில் டேங்க்கும் சரி, நிப்புளும் சரி ஃபர்ஸ்ட் கிளாஸ் தான் கொடுத்துருக்கோம். டேங்க் 20 லிட்டர் டேங்க் கொடுக்குறோம். இதுக்குமே 360 நிப்புள் கொடுக்குறோம். ஸ்டாண்டும் பார்த்தீங்கன்னா டபுள் கோட்டட் பெயிண்ட் அடிச்சு தான் கொடுக்குறோம். ஃபீடர்லேருந்து எல்லாமே இம்போர்ட்டட் ஐட்டம், எல்லாமே குவாலிட்டி ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நீங்கள் வெளியிலேயே வச்சு நீங்கள் வளர்த்தீங்கன்னா கூட சரி 20லேருந்து 25 வருஷம் உங்களுக்கு கேரண்டியாக வரும் இந்த மெஷி.
ஓகே
ஓகேங்களா? இந்த கேஜி பார்த்தீங்க அப்படின்னா முட்டை கோழிக்கான கேஜி. நிறைய பேர் வீட்டு தேவைக்கு பார்த்தீங்கன்னா முட்டை தேவைக்கு பார்த்தீங்கன்னா கேஜி வேணும் நிறைய பேர் கேட்பீங்க.
ஓகேண்ணா.
நம்ம கிட்ட 50 கோழி மட்டும் இல்லாமல் 5 கோழி 10 கோழி வளர்க்குற மாதிரி கூட.
ம் 5 கோழி 10 கோழியும் தருவீங்க. ஆ ஓகே ஓகே.
ஆமாம், 5 கோழிக்கான கேஜியும் இருக்குது, 10 கோழிக்கான கேஜி இருக்குது.
ம் ம்
முட்டை கோழி மொட்டை மாடியில் கூட நீங்கள் வளர்த்துக்கலாம்.
ம்
அதுக்கான கேஜி சின்ன சின்ன டெமோஸ்ல இருக்குது.
ம் சரி வாங்கண்ணா.
நீங்கள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா 10லேருந்து 15 கோழி வளர்க்குற முட்டை கோழிக்கான குண்டு.
ம் ம்
ஃபுல் ட்ரே சிஸ்டம் வந்துடும். பார்த்தீங்கன்னா நிப்பிள் சிஸ்டம் வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் 360 நிப்பிள் தான் நம்ம போடுறோம்.
ஓ, 360. ஆ okay okay.
ஆமாம், full and full 360 nipple பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
ம் ம்
தண்ணி ரொம்ப சூப்பராக அதிகமாகவே வரும் இதில்.
ம்
அது மட்டும் இல்லாமல் டேங்க் பார்த்தீங்கன்னா நம்ம 10 லிட்டர் டேங்க் இல்லாமல் 20 லிட்டர் டேங்க் பார்த்தீங்கன்னா 10 கோழிக்கே கொடுக்குறோம். full And full பார்த்தீங்கன்னா ஹைடெக்காக இருக்கும் உங்களுக்கு குண்டு பார்க்கும்போது.
Okay okay. ம்
ஓகேங்களா? இதனோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4500 வரும். ஸ்டாண்டு டேங்க் எல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 25 கோழிக்கான குண்டு. இதுலேயும் அதே மாதிரி தான் நிப்பிள் சிஸ்டம் வந்துடும்.
ம் ம்
ஃபுல் டேங்க் செட்டு எல்லாமே சேர்த்து நம்மளுக்கு ரொம்ப பட்ஜெட் கம்மியான விலையில இந்த கேஜ் சிஸ்டம் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்
இதனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 8500 ரூபா வரும். ஃபுல் செட்டப் தான். இதுவும் டேங்க்கு நிப்பிள் எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறம் மூணாவது மாடல் நம்ம என்னன்னா 50 கோழி.
ம்
ஒரு சின்னதாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த 50 கோழியில் போட்டு நீங்கள் ஒரு டெமோ பார்க்கலாம். ஓகேங்களா?
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 10 பார்ட்டிஷன் கொடுக்குறோம். ஒரு ஒரு பார்ட்டிஷனும் பார்த்தீங்கன்னா 2 அடி 1.5 அடி அகலத்தில் ஒரு ஒரு பார்ட்டிஷன் இருக்கும்.
ம்
மொத்தமாக பார்த்தீங்கன்னா மேலே 5 பார்ட்டிஷனும் கீழே 5 பார்ட்டிஷனும் இருக்கும். ஓகேங்களா?
ஓகேண்ணா, இப்போ இது மொத்த அகலம் நீளம் எவ்வளோண்ணா வரும்?
இதோட நீளம் பார்த்தீங்கன்னா 10 அடி நீளம் வரும், 4 அடி அகலம் வரும். இந்த கூண்டடி நீள அகலம் பார்த்தோம். இதனோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 13,500 ரூபாய். நீங்கள் பல்காக பட்ஜெட்டில் அதிகமாக கோழி குண்டு வாங்க வாங்க பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா கம்மியாயிட்டே வரும். யாராலையுமே கோழி வளர்க்க முடியாது அப்படின்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சிட்டியில் இருந்தாலும் சரி, கிராமத்தில் இருந்தாலும் சரி, இது ஒரு சின்னது ஒரு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் தான். நீங்கள் முதல்ல ஒரு ட்ரையல் பார்க்குறது நீங்கள் 50 கோழியில் முடியலனா கூட பரவாயில்ல, 5 கோழி 10 கோழியில் எடுத்தும் நீங்கள் ரெடி பண்ணலாம். ஓகேங்களா? இவ்வளோ நேரமாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கூண்டு பார்த்தோம். இந்த கூண்டு பார்த்தீங்கன்னா 100 கோழி வளர்க்குற கோழி முட்டை கோழிக்கான கூண்டு இது.
ஓகே ப்ரோ, இப்போ இந்த இதோடைய அளவு எவ்வளோ ப்ரோ இருக்கும்? இப்போ நம்ம ஒரு 100 கோழி வளர்க்க போகிறோம் அப்படின்னா இது எவ்வளோ இடம் இருந்தால் இந்த செட்டப் பண்ணலாம் நம்ம?
நீங்கள் ஒரு 10க்கு 15 இருந்துச்சுன்னா போதும். இதனோட நீளம்னு பார்த்தீங்கன்னா 10 அடி நீளம், 7 அடி அகலம் வரும்.
ஓகே, 7 அடி ஆகும்.
இது சுற்றி வரதுக்கு 2 அடி நீங்கள் ஃப்ரீயாக விட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ம் ஓகே.
நீங்கள் சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன இடத்துல போடணும் ப்ரோ அப்படின்னுவாங்க. நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக வச்சீங்கன்னா மட்டும்தான் கோழிக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். காத்தோட்டம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா கோழியும் ஆரோக்கியமாக இருக்கும். உங்களோட ஈல்டு வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே வரும் உங்களுக்கு. சரிங்களா? வீட்டில் நீங்கள் சிம்பிளாக ஒரு மொட்டை மாடியிலையோ உங்கள் வீட்டு தேவைக்கோ காடை வளர்க்கணும் அப்படின்னா இந்த கேஜ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். எத்தனை காடை ப்ரோ வளர்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மொத்தமாக 50 காடை வளர்க்கலாம் நீங்கள். இதுலேயுமே 20 litre tank full and full imported cage தான். இதுலேயும் டாடா மேஸ் தான் பயன்படுத்திருக்கோம். ஒரே ஒரு துரு கூட உங்களுக்கு வராது. துருவே பிடிச்சாலும் அந்த கம்பி உடையாத கம்பினா இந்த டாடா கம்பி தான். ஒரு பார்ட்டிஷனுக்கு பார்த்தீங்கன்னா 25 காடை விட்டுருக்கலாம். இதில் 25 இதில் 25 விட்டிங்கன்னா முட்டை பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நின்றுடும். உங்களுக்கு எல்லா முட்டையும் சேமாக வந்து நின்றுடும். நீங்கள் முட்டை எடுத்து வீட்டு தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இந்த. சரிங்களா? மினிமம் 50 காடையிலேருந்து இருக்குது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 10,000 காடையாக இருந்தாலும் சரி, 20,000 காடையாக இருந்தாலும் சரி எல்லாமே பண்ணி கொடுக்கலாம். செகண்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 100 காடைக்கான கேஜ். இப்போ இது ஏன் பைப் லைன்லாம் செட் பண்ணாமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரெடியாக இப்போ ரீசெண்டாக ஆர்டர் வந்துச்சு, 2 நாளைக்கு முன்னாடி வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வேலை முடிஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா இன்னும் பைப் லைனு நிப்பிள் மட்டும் தான் போட வேண்டியது இருக்குது. இது முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேகமாக நம்மளுடைய பார்சல் சர்வீஸ் வந்து அவைலபிளாக இருக்கும், அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஒரு வாரத்துக்குள்ளேயே நம்ம பார்சலில் டெலிவரி பண்ண முடிஞ்சிடும். சரிங்களா?
ம் சரி.
அடுத்து இந்த காடை கொண்டு 50 காடை வளர்க்கலாம். இதனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் 4500 ரூபா தான். ஃபுல் செட்டப்பாக வந்துடும் உங்களுக்கு. இந்த கூண்டு பார்த்தீங்கன்னா 100 காடை வளர்க்குற மாதிரி கூண்டு. இதனோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9,000 ரூபா வரும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்க்ளூட் ஃபுல் செட்டப்பாக வந்துடும். இதில் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த கூண்டு தான். 25 கோழிலேருந்து 30 கோழி குஞ்சு வரைக்கும் வளர்த்துக்கலாம். இதனுடைய நீள அகலம் பார்த்துடலாம். 5 அடி நீளம் வரும், 1.5 அடி அகலம் வரும். இதனுடைய ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1.5 அடி தான். இதில் கோழி குஞ்சு ஒரு ஒரு பார்ட்டிஷனுக்கும் 15 15 கோழி குஞ்சு போட்டுக்கலாம். இதுலேயுமே சேம் பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் டேங்க்கு ப்ளஸ் ஃபீடர் எல்லாமே பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் தான். சேம் குவாலிட்டி தான் கொடுப்போம். உங்களுக்கு குவாலிட்டியில் கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா நம்ம காம்ப்ரமைஸே ஆக மாட்டோம் எப்பயுமே. First quality full and full Tata mesh மட்டும் தான் நம்ம பண்ணுவோம். இதனோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 4500 ரூபா வரும். டேங்க் ஸ்டாண்ட் இதுலேயும் வந்துடும். இந்த குண்டு பார்த்தீங்கன்னா 50 ஜிக்ஸ் வளர்க்குற மாதிரி குண்டு. இதனோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9000 ரூபா வரும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா 4 பார்ட்டிஷன் வரும். 4 பார்ட்டிஷனுக்கு பார்த்தீங்கன்னா நிப்பிள் சிஸ்டத்துலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா அதே சேம் தான். 20 லிட்டர் டேங்க் கொடுத்துட்றோம், 360 நிப்பிள் கொடுத்துறோம், எல்லாமே நிப்பிள் கப்பு வந்துடும். இதனுடைய கூண்டடி ஹைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.5 அடி ஹைட் வரும். வித்தும் பார்த்தீங்கன்னா 1.5 அடி வரும். ஒரு ஒரு பார்ட்டிஷன் கம்பார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா 2.5க்கு 1.5 சைஸில் வரும். சரிங்களா? மொத்தமாக உங்களுக்கு 5 அடி கூண்டு வரும், 4 பார்ட்டிஷனாக வரும். இந்த கேஜ் தான் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்கிறதுலே பெரிய கேஜ்னு சொல்லலாம். என்னப்பா இது சின்னதாக தானே இருக்குது, ஏன் பெருசுன்னு சொல்கிற அப்படின்லாம் கேட்காதீங்க. இது நம்ம டெமோ வீடியோன்றதுனால பார்த்தீங்கன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா சாம்பிளுக்கு வச்சிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பார்ட்டிஷன் நீங்கள் 10 சிக்ஸ் கணக்கு பண்ணாலும் 100 சிக்ஸ் வளர்க்கலாம். டோர் திறந்து காமிக்கிறேன், நீங்கள் உள்ள இருக்கிறது பாருங்க, நீங்களே பாருங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேஜில் வளர்க்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களோட சிக்கு வந்து ஹைடெக்காக, உங்களோட சிக்கே பார்த்தீங்கன்னா ஹைடெக்காக தெரியும். பெருவாடி சிக்ஸ் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். நீங்கள் பெருவாடி சிக்ஸ் தான் வளர்க்கணும் அப்படின்லாம் கிடையாது. இதனோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15,500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ தீபாவளி ஆஃபராக பார்த்தீங்கன்னா 14,500 கொடுத்துட்டு இருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸாக கட்டி மொத்தமாக பார்த்தீங்கன்னா கொரியர் வச்சு விட்ருவோம் நம்ம. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் எந்த வேலையுமே இருக்காது, அப்படியே இறக்கி கோழி குஞ்சு விட்டு நீங்கள் வளர்த்துக்கலாம்.
ஓகே, நான் இப்போ இவ்வளோ நேரம் வந்து இந்த வீடியோ பார்த்துருப்பாங்க. அவங்க வந்து இந்த கேஜ் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா எப்படி வாங்கலாம்? அது அப்படின்னா அவங்களை எப்படி தொடர்பு கொள்வது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
நம்மளுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல வரும், கால் பண்ணுங்க. கால் எடுக்க முடியல அப்படின்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க, நான் ரீப்ளே பண்ணுவேன். உங்களுக்கான மாடல்ஸ் எல்லாமே நான் சென்ட் பண்ணுறேன். உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, MSS Mettur parcel இருக்குது, AKR parcel இருக்குது.
எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எதனா பே பண்ணணுமா?
எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எதுவுமே கிடையாது.
ம்.
கேஜி நம்ம பார்சல் வைக்கிறோம் அப்படின்னா நீங்கள் 2 பே கொடுத்து பார்த்தீங்கன்னா பார்சல் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே.
பெருசாக அமௌண்ட்லாம் வராது. எல்லாரும் நினைப்பாங்க கூண்டு பெருசாக இருக்குது, அதுக்கான ரேட் அதிகமாக இருக்குன்னு நினைப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
நம்ம கூண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 500 ரூபாயிலேருந்து 1000 ரூபா 1500 ரூபா கூட தான் பார்த்தீங்கன்னா டெலிவரி சார்ஜஸ் எல்லாமே போடுறாங்க.
ஆ, டெலிவரி சார்ஜ் அவ்வளோ தான் ஆகும்.
ஏன் அப்படின்னா ரெகுலராக நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, அதனால நம்ம கம்மியாக தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே. ம் ம். ஓகேண்ணா, இப்போ நான் ஒரு 100 கோழிக்கான இது உங்கள்கிட்ட ஆர்டர் கொடுத்துறேன் கேஜி எத்தனை நாளுக்குள்ளே எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்பீங்க?
5 நாளில் பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் நாங்கள் டெலிவரி கொடுத்துருவோம். முடியாத பட்சத்தில் நிறைய ஆர்டர் இருக்குது அப்படின்னா 10 நாளுக்கு மேலே நம்மளுக்கு டெலிவரி வரைக்கும் கொடுத்தது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாகவே கொடுத்துருவோம்.
ஓகே, இப்போ இந்த ஃபுல் செட்டப் வந்து எனக்கு செட் பண்ண தெரியாது. இப்போ நீங்கள் வந்து செட் பண்ணி கொடுப்பீங்களா எப்படின்னா இது நான் சப்போஸ் லாங்கில் இருக்கிறோம் என்ன பண்ணுவீங்க?
நீங்கள் லாங்கில் இருங்களான்னு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் சின்னதாக சாம்பிள் பார்க்க போறீங்க, 50 கோழிக்குன்னா பார்சலே வச்சிடலாம்.
ம்.
இல்லை ப்ரோ நான் 100 கோழிக்கு பண்ண போகிறேன் அப்படின்னா
இல்லை சப்போஸ் நான் வந்து ஒரு பெரிய லெவலில் கமர்ஷியலாக பெருசாக ஒரு 1000 கோழி 2000 கோழி பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்பீங்க?
கோழி பண்ணை சம்மந்தமாக எந்த ஒரு ஒர்க்காக இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பைப் லைன்லேருந்து, ஃபீடர்லேருந்து, ஆட்டோமேட்டிக் விஞ்சி சிஸ்டத்துலேருந்து எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் கேஜி மட்டும் இல்லாமல் பவுல்ட்ரி சம்மந்தமாக எந்த டவுட்டாக இருந்தாலும் எனக்கு என்கொயரி பண்ணலாம். பாட்டுக்கே வந்து தான் நம்ம பண்ணி கொடுப்போம். வண்டியில் ஆமாம், உங்கள் இப்போ இடத்துக்கே வந்துடும்.
ஓ, நம்ம இடத்துக்கே வந்து பண்ணி கொடுப்பீங்க.
நம்ம வந்து ஒரு 3 நாள் 2 நாள் தங்கி எல்லா ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து ஹாப்பியாக ஆகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒர்க் பண்ணி கொடுப்போம்.
ம் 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 ம்.
சரிங்களா?
ஓகேண்ணா, அதே மாதிரி இதுக்கு எதனா எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எதனா பே பண்ணணுமா?
எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எதுவுமே கிடையாது.
ஓகேண்ணா, இவ்வளோ நேரம் இந்த கேஜி பற்றின எல்லா டீட்டெயிலும் இது எப்படிலாம் இது பண்ணுறீங்க, என்ன ரேட்டு கொடுக்குறீங்க எல்லாத்தையும் விளக்கமாக சொன்னீங்க. ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி ப்ரோ.
ஓகே, இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்துருக்க உங்களுக்கு யாருன்னா இந்த மாதிரி கேஜ் தேவைப்படுது அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே அவருடைய நம்பர் வரும். நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கு வேணுன்ற கேஜ் வந்து நீங்கள் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். குறைஞ்சபட்சம் 5 நாள்லேருந்து அதிகபட்சம் 10 நாளுக்குள்ளே நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வேணும்னு இந்த ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம்.